பள்ளிகள் அளவிலான இலக்கிய மன்ற போட்டிகள் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான இலக்கிய மன்ற போட்டிகள் நடைபெற்றது. தமிழக அரசு பள்ளிக் கல்வித்துறை வழங்கிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளின்படி ஆறு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்புகளுக்கு தனித்தனியாக தமிழ் மற்றும் ஆங்கில கட்டுரை எழுதுதல், கதை கூறுதல், பேச்சு போட்டி, கவிதை எழுதுதல், வினாடி வினா ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. போட்டியினை தொடங்கி வைத்து பேசிய பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள், அனைத்து மாணவர்களும் இலக்கிய மன்றம் சார்பில் நடத்தப்படும் ஏதேனும் ஒரு போட்டியில் கண்டிப்பாக கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். இதன் மூலம் மாணவர்களிடம் காணப்படும் பல்வகை திறமைகளை வெளிக்கொண்டு வர இது உதவும். வகுப்பு வாரியாக போட்டிகளில் கலந்து கொண்ட மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளின் விவரங்கள் எமிஸ் தளத்தில் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் உள்ளீடு செய்யப்பட் செய்யப்படும் என்றார். மேற்கூறிய போட்டிகளை ஆசிரியர்கள் தனலட்சுமி, செந்தமிழ் செல்வி, வெங்கடேசன், பாலமுருகன் ஆகியோர் நடத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராமச்சந்திரன்.
சீர்மொழியாம், முச்சங்கம் வளர்த்திட்ட முதுமொழியாம், எக்காலமும் அழியா நன்மொழியான எனது அன்னை தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் பிரகதி. நான் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கலை வளர்க்கும் தமிழ்நாடு. தமிழ்நாடு இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ளது. தமிழகம் எனவும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள இருபத்தெட்டு மாநிலங்களுள் ஒன்றாகும். தமிழ்நாடு இந்தியாவின் மாநிலங்களின் பரப்பளவில் பதினொன்றாவதாகவும் மக்கள் தொகையில் ஆறாவதாக என அழைக்கப்பட்டது. பல போராட்டங்களுக்கு பின்னர் தமிழ்நாடு என மறுபெயர் பெற்றது. தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையாகும். பண்- தமிழ்நாடு பண்டைய காலத்தில் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களால் ஆளப்பட்டது. தமிழ்நாட்டின் கோவில்கள், சிற்பங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் க- கல்வி, பொருளாதாரம், பண்பாடு, மொழி, இலக்கியம், கட்டடக்கலை என அனைத்துமே சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளது. தமிழ்நாட்டின் அரசின் சின்னம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரமாகும். தமிழ்நாட்டின்
தமிழுக்கும் வீரம், இறைந்த மொழி தமிழ் மண்ணுக்கும் வீரம் என்று எனது அன்னை தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று பேசியது அந்த காலம். சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவின் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காண் என பாரதி கண்ட புதுமை பெண் கூறுவதை காண்போம். அன்பின் பண்பே பெண், அறத்தின் வடிவே பெண், தியாகத்தின் ஊற்றாகவும் திகழ்பவள் பெண். பெண்ணே ஒருவனுக்கு வாழ்க்கை துணையாக விளங்குகிறாள். தாயாக விளங்கி தன் குழந்தைகளை பாலூட்டி திருவிக கல்யாண சுந்தரனார் அவர்கள் பெண்ணின் பெருமை என்னும் அரிய நூலை இயற்றி பெண்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார். கணவனுக்கு சோறாக்குவதும் பணிவிடை செய்வதும் குழந்தைகளை பெறுவதும் பெண்ணின் கடமை மட்டுமே. இன்று முதல் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பெண்களே ஆசிரியர்களாக பணியாற்றி கடமைகளை ஆற்றியுள்ளனர். விளையாட்டுத்துறை முதல் விண்வெளி ஆராய்ச்சி துறை வரை பல்வேறு சாதனைகள் கல்பனா சாவ்லா முதல் பி வி சிந்து வரை உதாரணங்களாய் இருக்கின்றனர். அது மட்டுமா, பாரத நாட்டை ஆண்டவர்களில் ஜான்சி ராணி, அகல்யாபாய் முதல் இந்திரா காந்தி வரை பெண்களும் உள்ளனர். ஆண் ஒருவர் கல்வி கற்றால் அவர் ஒருவருக்கு